My we three ads சம்பவம் ஃபோர் பார்க்க வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லாத்தையுமே நான் வரவேற்கிறேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, my we three ads சம்பவம் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி மூணு வீடியோ போட்டிருந்தோம். மூணு வீடியோக்கும் பயங்கர ரெஸ்பான்ஸு. அதனால் ரொம்ப சீக்கிரமாக நம்ம my we three ads சம்பவம் ஃபோர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சீக்கிரமாக வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ரெஸ்பான்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு வீடியோஸ்க்கு மட்டும்தான் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நம்ம ரெஸ்லர் ப்ரொட்டஸ்ட் மல்யுத்த வீரர்களை பற்றி பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் அவங்களோட வாழ்க்கை வரலாறு பேசியிருந்தோம். இது எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸு. ஆனால் அரசியல் சார்ந்து, ஓட்டு சார்ந்து, மக்களோட லைஃப் சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்கோம். அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த my we three அப்படின்னு ஒரு கண்டென்ட்டை நம்ம போடுறோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம சேனலுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நிறைய பேர் கேட்கலாம். உனக்கு வேறு கண்டென்ட் கிடைக்கலையா, இதை தான் வந்து கண்டென்ட்டாக வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா இதை தான் நீங்கள் தேடி தேடி வந்து பார்க்குறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்காக நம்ம சம்பவம் பண்ணுறதை நிப்பாட்டலாமா? சரி, ஓடும் போதே கொஞ்சம் ஓட்டிக்கலாம் இல்லைங்களா? இப்போது இந்த வீடியோவில் மெயினாக குறிப்பாக சொல்ல போனால் நம்ம my we three founder, அதாவது விஜயராகவன் குருஜி அப்படின்றவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் my V three ads owner M D என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி கையை விரிக்கிறாங்க. So my V three ads ரெண்டாக பிரிகிறதா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம channel A K virtual speeches. My V three ads சம்பவம் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம மூணு வீடியோஸ்லையுமே கமெண்ட் செக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் தீயாக இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா my we three ads சம்பவம் ஒன்றுக்கு கிடைச்ச கமெண்ட்ஸை விட டூக்கு அதிகமாக கிடைச்சிச்சு. டூக்கு அதிகமாக கிடைச்சதை தாண்டி த்ரீக்கு இன்னைக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக கிடைச்சிருக்கு. அதில் நிறைய பேர் வந்து கழுவி கழுவி நிறைய ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் என்ன செய்யலை, உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க அப்படின்றதா யதார்த்தமான உண்மை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட் வேர்ட்ஸில் திட்டுறீங்க. நம்ம சம்பவம் டூலேயே த்ரீலேயே நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கோம், தயவுசெய்து அப்யூஸ் பண்ணுற மாதிரி பேசாதீங்க அப்படின்னு. ஆனால் அதை திரும்ப திரும்ப செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மலத்துக்கு சமமானவங்க அப்படின்னு தான் நான் சொல்லி ஆகணும். இதை பார்த்துட்டு மறுபடியும் சம்பவம் பண்ணுறதுக்காக நான் வரும்போது மறுபடியும் கமெண்ட்டில் திட்டுனீங்க அப்படின்னா அப்போ உங்களெல்லாம் என்ன சொல்கிறது, உங்களுக்குலாம் சுத்தமாக அறிவு கிடையாது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம my we three ஆட்ஸில் யாரும் சேர்றதுக்கு கூடாது, அது வந்து ஒரு ஸ்கேமு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை இழந்துருவாங்க அப்படின்றதுக்காக தான் வந்து அவேர்னஸ்க்காக நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் இந்த my we three அவங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த குடும்ப உறவுகள், அவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஆதங்கத்தை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, தீர்த்து கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவங்க பேசி பேசியே நம்மளை ஒழிச்சு கட்டிடுவாங்க, நம்மளால இதுக்கப்புறம் சம்பாதிக்க முடியாது, ஈஸியாக சம்பாதிக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அழுது குறைகளை வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு சிலர்லாம் வந்து ரொம்பவே பேடாக திட்டுறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பேடாக திட்டுங்க, தப்பு இல்லை. ஆனால் அது உங்களை நீங்களே திட்டிக்கிறதுக்கு சமம், ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுறீங்களோ அதோட எண்ணம் தான் வந்து உங்களோட வெளிப்பாடு. ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, நீங்கள் கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால் நீங்கள் எப்படிங்கிறத நான் சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப யோக்கியமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா நானுமே யோக்கியெல்லாம் கிடையாது. இங்கே யோக்கியவனா யோக்கியம் இல்லாதவனா அப்படிலாம் பேச வேணாம், யாரும் பறி கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்கு தான். சரி, அதெல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன சொன்னாலும் கமெண்ட்டில் வந்து திட்டுறவன் திட்டிக்கிட்டு தான் இருப்பான், பேசுகிறவன் பேசிட்டு தான் இருப்பான். இது வார்த்தையும் போராகி கடைசியில் சண்டை அடித்து எப்படியோ ஒளிஞ்சு போங்க. நமக்கு அது வந்து ஒரு மேட்ரு கிடையாது. நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த நல்ல நோக்கத்துக்காக நம்ம சேனலை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம விஜயராகவன் வந்து பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸில் பிரச்சனை இல்லை, யார் வேணால் அரசியலுக்கு வாங்க, எவ்வளோ வேணால் நல்லது செய்யுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வழி வழியாக வர்ற ஒரு பாதை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது எந்த வகையில் வரீங்க அப்படின்றத நான் சொல்லி தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே அது தெரியும். எவ்வளோ பேர்த்த எப்படி ஏமாற்றி எப்படி உள்ளே வரீங்க அப்படின்ட்டு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் உள்ளே வந்த உடனேயே உங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருவாங்க, நிறைய இது பண்ணிடுவாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த side my V three M D என்ன சொல்கிறாருன்னா, சக்தி ஆனந்த், எனக்கும் நம்ம குருஜி ஃபவுண்டருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அதாவது my we த்ரீக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. My we three வேற, குருஜி ஆரம்பிக்கிற கட்சி வேற, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் my we three ads ஃபவுண்டராக இருந்துட்டு வெளியே போன விஜயராகவன் சார்கிட்ட நாங்கள் ப்ராடக்ட்ஸை வந்து வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கட்சிக்கு எங்களுக்கு தான் சம்மந்தம் இல்லை, ஆனால் ப்ராடக்ட்ஸை வாங்குவோம் அப்படின்றாரு. நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, ப்ராடக்ட்ஸு வாங்குறீங்க, ஓகே. இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்கல்ல, அந்த சம்பாத்தியம் கையில் இருக்கனால தானே அதை வச்சு நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்க. எங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி பிரிஞ்சுக்கிட்டா இதை நாங்கள் நம்பணுமா?
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உழைக்க தெரிஞ்ச புள்ள வாங்க.
கட்சிக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் நாங்கள் வந்து அவங்களோட பொருளை வாங்கிட்டு தான் இருப்போம். இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? யாரை முட்டாளாக்குறதுனா?
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இது வந்து உங்கள் மைவி த்ரீ குடும்ப உறவுகள் வந்து நம்புவாங்க. நியூட்ரலாக இருக்க பர்சனுக்கு தெரியும் உங்களோட விளையாட்டுகள் என்ன, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நான் வந்து மைவி த்ரீ ஓனராக இருக்கக்கூடிய சக்தி ஆனந்தியோ விஜயராகவனையோ வந்து நான் திட்டலை. ஏன் அப்படின்னா அவங்களாம் தெளிவான பர்சன்ஸ். அவங்க இருக்கனால, அந்த தெளிவாக இருக்கனால எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா முட்டாளாக இருக்கக்கூடிய உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால தான் ஒரு பணம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து ஈஸியாக உங்களால் சம்பாதிக்க முடியுது. அதனால அவங்க தெளிவானவங்க தான், அவங்க புத்திசாலி, அவங்க அறிவாளி. உங்களை அதாவது ஏமாறுறதுக்கு ரெடியாக இருக்கவங்கள ஈஸியாக ஏமாற்றிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியறதே கிடையாது. சரி, ஓகேங்க, எப்படியோ போகட்டும். நம்ம குருஜியோட அந்த கட்சியில் சேரணும் அப்படின்னா W W W dot Guruji dot V I P அப்படின்னு வச்சுருக்காரு. விஐபினா ஒரு வேளை அதுவாக இருக்குமோ என்ன அப்படின்னா வேலை இல்லா பட்டதாரி அதுவாக இருக்குமோ? சரி, அதுவாக கூட இருந்துட்டு போகட்டும். ஆனால் இவங்க ரெண்டு பேத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது எப்படி நம்ம நம்புறது? இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. சரி, அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போது நியூட்ரலாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு தெரியும் இந்த வீடியோ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா my we three அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்து பேசுகிறோங்கும் போது நிறைய மக்கள், மெஜாரிட்டி பீப்புள், கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி லேக்ஸ் பீப்புள்ஸ் இருக்கிறீங்க. ஓகேங்களா, மெம்பராக. அப்படி இருக்கவங்க காசெல்லாம் போயிடுவோம் அப்படின்ற ஒரு பயத்தில் தத்தளிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் எனக்கு புரியுது. அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? இழக்கணும் அப்படின்றதா கண்டிப்பாக இழந்தது ஆகணும். இதில் ஒரு சிலர் வந்துட்டு my we த்ரீயை மூடிட்டு போயிட்டாங்க அப்படின்னா யூடியூபர்ஸ் உங்கள் மேலே தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கேஸ் போடுவோம் அப்படின்னா. எப்படி எப்படி பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு ஓடுறவன் ஒருத்தன், வாங்கி என்ஜாய் பண்ணுறவன் ஒருத்தன், பணம் போட்டது நீங்கள், இடையில கேஸ் வந்தால் மட்டும் எங்களுக்கு. நல்ல நியாயம்டா டேய், நல்ல நியாயம். சரி, அதெல்லாம் கூட விடுங்க. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசுகிறீங்க. அம்மாவை பற்றி பேசுகிறீங்க, அப்பாவை பற்றி பேசுகிறீங்க, தங்கச்சியை பற்றி பேசுகிறீங்க, எல்லாமே ஓகே. நான் யாரோட தங்கச்சி, நான் யாரோட அம்மா அப்பாவை பற்றி பேசியிருக்கேனா? அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஸோ அந்த அளவுக்கு வந்து அறிவு இல்லாமல் ரொம்ப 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 சின்ன மைண்ட்ஸோட கேவலமாக இருக்கீங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களோட அந்த எண்ணத்தோட வெளிப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். ஸோ யாரும் பணத்தை இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனசோட வீடியோ போட்டால் அவனுக்கு கிடைக்கிற பரிசுகள் இதெல்லாம். சரி, ஓகே, நான் வந்து இதை வந்து அவார்டு ரிவார்டாக தான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நம்மளை நம்ம சேனலை உயர்த்தி கொண்டு போவோம். அதனால் உங்களோட பங்கு எங்களுக்கு தேவை. நிறைய கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதெல்லாம் வந்து கண்டுக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்கிற கமெண்ட்டுக்காண்டி நான் தாண்டி ஓடிட போகிறதும் கிடையாது. ஓகேங்களா? கண்டினியூஸாக நான் வீடியோ போட்டிருக்கேன் நாலு வருஷமாக. நான் இதை வந்து தொடர்ந்து நான் செஞ்சுட்டு தான் இருக்க போகிறேன். என்னோடய வேலை அது. கண்டிப்பாக உங்களால் என் சேனல் என்றைக்கும் பாதிக்கப்படாது. ஏன்னா என்னோடய சேனலில் இன்க்ரிமெண்ட் தான் ஆகிட்டு இருக்காங்க சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகேங்களா? சேனலோட க்ரோத்தும் நல்லா தான் இருக்குது. இதுக்காக நான் பயந்துக்கிட்டு ஓடுவேன் அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். சம்பவங்கள் அடுத்தடுத்து வரும். நம்ம சேனலில் நிறைய நல்ல நல்ல வீடியோக்கள் போட்டிருக்கோம். தயவுசெய்து அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் உங்களோட அறிவை கொஞ்சம் பெருக்கிக்கிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து யாரையும் வந்து கம்பல்சரி பார்க்கணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. பிடிச்சி தான் உள்ளே வரீங்க. ஓகேங்களா? டச் பண்ணி தான் வரீங்க. ஏன் அப்படின்னா நான் ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதனால தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். நான் செய்கிற வேலையை ஒழுங்காக செய்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் என்னோட சேனலில் வீடியோஸ் மைவித்திரியை பற்றி பேசுகிறதுனால ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களோட வயித்தெரிச்சல், உங்களோட அந்த கெட்ட கமெண்ட்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு என்னோட வீடியோ உங்களை வந்து டெம்ப்ட் பண்ணியிருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் கொடுத்த அந்த ரெஸ்பான்ஸ்லேயே எனக்கு தெரியுது. அதனால் இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களோட அந்த மைவி த்ரீ குடும்ப உறவுகளுக்காக மட்டும்தான். ஸோ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பயணம் கண்டிப்பாக தொடரும். வச்சு செய்கிற ஒரு நாள் வரும், கண்டிப்பாக செய்வோம். கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம வளருவோம். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். முடிஞ்சால் சீக்கிரமாக ஃபைவ் வரும்னு நினைக்கிறேன்.